இன்றைய சிந்தனைக்கு மகாகவி பாரதியாரும் வேதாத்திரி மகரிஷி அவர்களும் என்ற தலைப்பை எடுத்து, மகாகவி பாரதியார் அவர்கள் தன் பாட்டுத் திறத்தினாலே இந்த வையகத்தை பாலிக்க வந்த கவிஞர். உணர்ச்சி மிகுந்த கவிதைகளால் எழுச்சி ஊட்டியவர். ஆதிக்க வெள்ளத்தில் அடியில் கிடந்தாலும் கூட அதனால் பாதிக்கப்படாத பாஸ்பரஸ் கவிஞன் பாரதி. பாரதியை நாம் அனைவரும் தேசிய கவிஞர் என்று மட்டும்தான் தெரிந்து வைத்திருக்கின்றோம். உண்மையில் பாரதியார் இறைநிலை உணர்ந்த ஒரு சித்தர். அவர் சித்தர் என்பதை சிலரே அறிவார்கள். அவருடைய கவிதைகளை ஆழ்ந்து நோக்கினால் இவற்றை நாம் உணர முடியும். இறைநிலையை உணர்ந்தவராக பாரதியார் இருந்திருக்கிறார். அதனால் தான் அறிவே தெய்வம் என்று அவர் பாடுகிறார். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகால் பல் ஆயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாமெனல் கேளீரோ. ஆயிரம் தெய்வம் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகால் பல் ஆயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டென்பதை கேளீரோ என்று கேட்கிறார். மாடனை காடனை வேடனை போற்றி மயங்கும் மதியிலிகால் எதனோடும் நின்றோங்கும் அறிவொன்றே தெய்வம் என்பதை அறியீரோ. அறிவே தெய்வம் என்பது பாரதியாருடைய கருத்து. 20ஆம் நூற்றாண்டில் தந்த இணையற்ற மகான் மகரிஷி அவர்களும் அறிவே தெய்வம் என்றுதானே அறுதியிட்டு சொல்லுகிறார். சுத்தவெளி தத்துவத்தை, புதியதொரு இறை கொள்கையை, பிரம்ம ஞானத்தை தந்தவர் நம் மகரிஷி அவர்கள். அவர்கள் சுத்தவெளியானது வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்கின்ற 4 வளங்களை உடையதாக குறிப்பிடுகிறார் மகரிஷி. வற்றாயிருப்பு சுத்தவெளியாகிய பெருவெளியில் அணுமுதலாக அண்டங்கள் மற்றும் உயிரினங்கள் எல்லாம் தோன்றினாலும் கூட சுத்தவெளியானது அதனுடைய ஆற்றலோ எந்த அளவிலும் குறைவுபடாமல் இருக்கிறது. இந்த உண்மையைத்தான் மகரிஷி அவர்கள் வற்றாயிருப்பு என்று குறிப்பிடுகிறார். சுத்தவெளியினுடைய மற்றொரு தன்மை பேராற்றல் உடையது. பேரியக்க மண்டலத்தில் சுழன்று வரும் கோடான கோடி சூரிய குடும்பங்களை தாங்கிக் கொண்டிருப்பது எது? சுத்தவெளிதானே. அப்படி என்றால் அது எவ்வளவு பேராற்றலுடையது என்று எண்ணி பாருங்கள் என்று சொல்கிறார் மகரிஷி அவர்கள். பேரறிவு. சுத்தவெளியின் மற்றொரு தன்மை அது பேரறிவுடையதாக இருக்கிறது. எந்த பொருளிலும் எந்த இயக்கத்திலும் சுத்தவெளி ஊடுருவி நிறைந்து இருக்கிறது. அது அந்த பொருளில் ஒழுங்காற்றலாக செயல்படுகிறது. அதைத்தான் நாம் பேரறிவு என்கிறோம். சர்க்கரையில் இனிப்பாக, உப்பில் ஓர்ப்பாக இருப்பது பேரறிவு.
இயற்கையில் எல்லாமாக இருப்பது பேரறிவு. கல்லில் உள்ள தேரைக்கும் உணவளிக்கிறது, கருவில் உள்ள குழந்தைக்கும் உணவளிக்கிறது. கருவை விட்டு குழந்தை வெளியில் வருகிற போது அதற்கு பாலாக உணவையும் தயாராக வைத்திருக்கின்ற அந்த ஏற்பாடுதான் பேரறிவு என்கிறோம். சுத்த வெளியினுடைய இன்னொரு தன்மையாக மகரிஷி அவர்கள் காலத்தை குறிப்பிடுகிறார். காலம் சுத்த வெளியானது தண்ணீருக்கு அழுத்தத்தின் காரணமாக அது தன்னைத்தானே விட்டு விட்டு அழுத்தும் போது அது நுண்ணதிர்வாக செயல்படுகிறது. இந்த நுண்ணதிர்வு என்ற காலத்தின் நுண்ணிய அலகு கண் சிமிட்டும் நேரம் மிக குறைவானது. இரண்டு அதிர்வுகளுக்கு இடைப்பட்டது காலம் என்று மகரிஷி அவர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். சுத்த வெளியுடைய தன்மையாக வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு என்னும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் என்கிறார் மகரிஷி அவர்கள். இதையேத்தான் பாரதியார் அவர்களும் பரசிவ வெள்ளம் என்ற பாடலிலே குறிப்பிடுகிறார். பரசிவ வெள்ளத்தில் பாரதியார் சொல்லுகிறார், உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் என்ற ஒன்று உண்டாம் அதனை தெய்வம் என்பார் வேதியரே. காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பதந்த வெள்ளத்தே. காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பது அந்த வெள்ளத்தே. எல்லையற்றதுவாய் யாதேனுமோஸ் பற்றிலதாய், எல்லையற்றதுவாய் யாதனுமோர் பற்றிலதாய், இல்லை உளதென்று அறிஞர் என்னும் மயலெய்துவதாய். வெட்ட வெளியாய் அறிவாய் வேறு பல சக்திகளாய் கொட்டும் முகிலாய் அணுக்கள் கூடி பிரிப்பதுவாய், தூய அணுக்களாய் சூக்குமமாய் சூக்குமத்திற் சாலவுமே நுண்ணியதாய் தன்மையெல்லாம் தானாகி தன்மை ஒன்றிலாதுவாய் தானே ஒரு பொருளாய், தன்மை ஒன்றில்லாததுவாய் தானே ஒரு பொருளாய், தன்மை பல உடைத்ததுவாய் தான் பலவாய் நிற்பதுவே என்று பரசிவ வெள்ளம் என்ற சுத்த வெளியினை பற்றி பாரதியார் பாடுவதை நாம் அறிகிறோம். ஒரு முறை பாரதியார் அவர்கள் பாண்டிச்சேரியில் இருந்தபோது நடைபெற்ற சம்பவத்தை தனது சுயசரிதியிலே குறிப்பிடுகிறார். ஒரு நாள் நண்பர் வீட்டில் பாரதியார் திண்ணையிலே அமர்ந்திருக்கிறார்.
சாலையிலே அழுக்கடைந்த உடைகளோடு கந்தல் துணிகளோடு குள்ளச்சாமி என்ற ஒரு சித்தர் செல்கிறார். அவரை கண்ட பாரதியார் அவரை பற்றி இன்னும் அறிந்து கொள்வதற்காக தெருவில் சென்ற குள்ளச்சாமியின் கையை கெட்டியாக பிடித்து கொண்டார். அவரிடம் கேட்கிறார், அப்பனே தேசிகனே ஞானி என்பார், அவனியிலே சிலர் உன்னை பித்தன் என்பார், ஒப்பனைகள் காட்டாமல் உண்மை சொல்வாய், உத்தமனே நீ எனக்கு உணர்த்துவாயே, நீ யார் என்று கேட்கிறார். கந்தை சுற்றி திரிவதென்ன, தேவனைப் போல் விழிப்பதென்ன, சிறியாரோடும் தெருவிலே நாய்களோடும் விளையாட்டென்ன, பாவனையில் பித்தனை போல் அலைவதென்ன, பரமசிவம் போலுருவம் படைத்ததென்ன, அறிந்து எல்லாம் எனக்கு உணர்த்த வேண்டும் என்று அவரிடம் கேட்கிறார். கெட்டியாக பிடித்திருந்த பாரதியாருடைய கையை விடுவித்து கொண்ட குள்ளச்சாமி பக்கத்திலே இருந்த வீடு ஒன்றுக்குள் சென்று புகுந்து விடுகிறார். பாரதியாரும் விடவில்லை, பின்னாலேயே துரத்தி சென்று அந்த வீட்டின் கொல்லைப்புறத்தில் அவரை மறித்து கொண்டார். இதை பாரதியார் குறிப்பிடுகிறார். பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் வீழ்ந்த பாழ்மனை ஒன்று இருந்தது, அங்கே பரமயோகி ஒக்கத்தன் விழியாலே என்னை நோக்கி ஒரு குட்டி சுவர் காட்டி பருதி காட்டி அக்கணமே கிணற்றுதன் பிம்பம் காட்டி அறிந்துகொளோ எனக் கேட்டான் அறிந்தே என்றேன். மிக்க மகிழ் கொண்டவனும் சென்றான், யான் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன். அந்த வீட்டுக்குள்ள போன குள்ளச்சாமி பாரதியார் விடமாட்டார் என்பதனாலே உபதேசம் செய்கிறார். இதைத்தான் பாரதியார் குரு உபதேசம் என்று சொல்லுகிறார். என்ன உபதேசம் அது? அந்த பாழடைந்த வீட்டில் உள்ள குட்டிச்சுவரை சுட்டி காட்டுகிறார். பிறகு வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை காட்டுகிறார். அந்த சூரியனுடைய பிம்பம் ஒரு கிணற்றுக்குள் தெரிவதை காட்டுகிறார். புரிந்ததா என்று கேட்டார். பாரதியும் புரிந்தது என்று சொன்னார். இதைத்தான் பாரதியார் மிக்க மகிழ் கொண்டு அவனும் சென்றான், நான் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன். குள்ளச்சாமி சொன்னது என்ன என்பதை பற்றி பாரதி விளக்கமாக பாடலிலே சொல்லுகிறார். குள்ளச்சாமி சொன்ன உபதேசம் என்ன என்பதை பாரதியார் நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். தேசிகன் கை காட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழ் உலகத்தார்க்கு உணர்த்துகின்றேன். வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போல சுவர் போல வாழ்தல் வேண்டும். தேசுடைய பருதி உரு கிணற்றுக்குள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனை காண்பாய். பேசுவதால் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்றான் என்கிறார்.
வாசியை கும்பகத்தால் வலிய கட்டி மண் போல சுவர் போல வாழ்தல் வேண்டும் அப்படி என்பது நாம் உடற்பயிற்சி செய்து சுவாச பயிற்சிகள் மூலம் உடலை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாசி என்றால் சுவாசம் என்று பொருள். அப்படி உடலை உறுதியாக வைத்துக் கொண்டு தேசுடைய பருதியுறு கிணற்றுக்குள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனை காண்பாய். பருதி என்றால் சூரியன். மேலே சூரியனை காட்டுகிறார். அந்த சூரியனுடைய பிம்பத்தை கிணத்துக்குள்ளே காட்டுகிறார். அதை போல இறைவனை நமக்குள்ளே காண வேண்டும். தவத்தின் மூலம் இறைவனை, இறைநிலையை நமக்குள்ளே உணர்கிற போது அதுதான் ஞானம் என்று சொல்லுகிறார்.
பாரதியார் சொல்லுகிறார், பேசுவதால் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்று. ஞானத்தை உணர்வதற்கும் இறைநிலையை உணர்வதற்கும் பேச்சு பயன்படாது. மன அலைச்சல்களை குறைத்து நாம் செய்யக்கூடிய தவத்தின் மூலம் இறை உணர்வு பெற முடியும். பதஞ்சலி யோக சூத்திரம் யோகம் என்றால் என்ன என்பதற்கான விளக்கமாக சொல்லுவது சித்த விருத்தி நிரோதக என்று. சித்தம் விருத்தியாகி கொண்டிருப்பதை நிறுத்துவதே யோகம் என்கிறது. மகரிஷி அவர்கள் ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும் என்று சொல்லுகிறார். நாம் தவத்தை தொடர்ந்து செய்கிற போது இயற்கை உணர்வை நாம் பெற முடியும். பாரதி அவர்கள் பேசுவதால் பயனில்லை என்று சொல்லியதையும் மகரிஷி அவர்கள் சொல்லக்கூடிய எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்பதையும் ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு உண்மை விளங்கும். மிகப்பெரிய தத்துவமாக இருந்தாலும் கூட, மிகப்பெரிய உண்மையாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துகிற போதுதான் நமக்கு பயன் தரும் என்பதை உணர வேண்டும். விலை உயர்ந்த தங்க காசாக இருந்தாலும் அது கடலுக்கு அடியில் கிடந்தால் நமக்கு எந்த பயனும் இல்லை. அதை போலத்தான் இதுவும்.
இவற்றை பேசுவதனால் பயன் இருக்காது. நாம் தொடர்ந்து பயிற்சிகளை செய்து தவத்தின் மூலம் அனுபவமாக பெற வேண்டும் என்பது பாரதியாருடைய கூற்று. வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை உணர்வதற்கான தவ முறைகளையும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். உடற்பயிற்சி முறைகளை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். காயகல்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள். நாமும் இப்பயிற்சிகளை செய்து இறைநிலையை உணர வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். இந்த வகையில் 20ஆம் நூற்றாண்டு மகான் வேதாத்திரி மகரிஷி அவர்களும் பாரதியார் அவர்களும் இறைநிலை உணர்ந்தவர்களாக, சிந்தனையில் தெளிவுள்ளவராக இருப்பதை ஒப்பிட்டு கண்டோம். வாழ்க வளமுடன்.